ஊழல் குற்றச்சாட்டில் என்னை கைது செய்வது கடினம் கூறுகிறார் கம்மன்பில என்பதாக தமிழன் பத்திரிகையில் அது குறித்த தகவல் ஒன்று பிரதானமாக வெளிப்படுத்தப்பட்டிருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. கட்சி அலுவலகத்தில் நேற்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பிலேயே அவர் தொடர்பான தகவல்களை வெளிப்படுத்தியிருப்பதையும் நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. பல்வேறு முக்கியமான விடயங்களை சுட்டிக்காட்டியிருக்கிறார். தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தினுடைய ஆட்சிக்கு வந்து பத்து மாதங்களில் ஆறு முறைகள் என்னை கைது செய்ய முயற்சித்தார்கள். அந்த ஆறு முறையும் என்னை கைது செய்ய முடியாமல் போனமை உலக சாதனையாகும். ஜனாதிபதி பூட்டு போட்டு வைத்திருந்த உயிர்த்த ஞாயிறு தின தாக்குதல் சம்பவம் தொடர்பான இரு அறிக்கைகளை கடந்த அக்டோபர் மாதத்தில் வெளியிட்ட சந்தர்ப்பத்தில் அமைச்சர் விஜித ஹேரத், ஜனாதிபதி சட்டத்தரணி உப்புல் குமார பெருமா ஆகியோர் அரச ரகசிய சட்டத்தின் கீழ் என்னை கைது செய்ய முயற்சித்தார்கள். ஆனால் என்னை கைது செய்ய முடியாமல் போயிருக்கிறது. ஏப்ரல் மாதம் இருபத்தி ஓராம் தேதிக்கு முன்னர் உயிர்த்த ஞாயிறு தின குண்டு தாக்குதல் சம்பவத்துடன் பிரதான சூத்திரதாரி அறிவிப்பதாக நாட்டு மக்களுக்கு வாக்குறுதி அளித்துவிட்டு பிள்ளையானை கைது செய்ய சந்தர்ப்பத்தில் அவரை யாரும் சந்திக்க இடமளிக்காமல் மறைத்து வைத்திருந்த சந்தர்ப்பத்தில் ஜனாதிபதியும் அமைச்சர் ஆனந்த விஜயபாலவும் நாட்டுக்கு கூறிய தகவல்கள் பொய் என்பதை நாட்டுக்கு வெளிப்படுத்திய பொழுது உயிர்த்த ஞாயிறு தின தாக்குதல் சம்பவம் தொடர்பான விசாரணைகளுக்கு நான் இடையூறு விளைவிப்பதாக அமைச்சர் ஆனந்த விஜயபால கூறினார். அதன் போதும் என்னை கைது செய்ய முடியாமல் போனது. சூட்சுமமாக விடுவிக்கப்பட்ட முன்னூற்றி இருபத்தி மூன்று கொள்கலன்களின் விவரங்களை நானே நாட்டுக்கு வெளியிட்டேன். அந்த விவரங்களை வெளியிட்ட சந்தர்ப்பத்தில் என்னை கைது செய்ய போவதாக அமைச்சர்களான பிமல் ரத்நாயக்க, ஹர்ஷன நாணயக்கார, சுனில் வட்டகல போன்றோர் பாராளுமன்றத்தில் அறிவித்திருந்தார்கள். போலீசுக்கு அழைத்து வாக்குமூலம் பெற்றுக்கொண்டார்கள். ஆனால் என்னை கைது செய்ய முடியாமல் போனது என்ற விடயமும் அவரால் வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது. நான்காவதாக, இந்தியாவுடனான ஏழு ஒப்பந்தங்களில் இரு ஒப்பந்தங்களை நாட்டுக்கு வெளியிட்ட சந்தர்ப்பத்தில் என்னை கைது செய்வதாக அமைச்சர் நலிந்த ஜாதிச அறிவித்தார். ஆனால் என்னை கைது செய்ய முடியாமல் போனது. ஐந்தாவதாக, ஜனாதிபதி மக்களின் நிதியில் ஜெர்மனிக்கு தனிப்பட்ட பிரயாணம் செய்த போது தொடர்பில் நான் கேள்வி எழுப்பிய போது தேசிய மக்கள் சக்தியினுடைய பிக்குகள் அமைப்பான தேசிய பிக்குகள் முன்னணி என்னை கைது செய்யுமாறு குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முறைப்பாடு செய்தார்கள். எனவே தேசிய மக்கள் சக்தியின் நகரசபை உறுப்பினர்கள் போலீஸ் தலைமையகத்துக்கு முன்பாக என்னை கைது செய்ய கோரி ஆர்ப்பாட்டம் செய்தார்கள். இறுதியில் குற்றப்புலனாய்வு திணைக்களம் நீதிமன்றத்தில் என்னை கைது செய்ய அனுமதி கோரிய பொழுது நீதிமன்றம் அந்த கோரிக்கையை மறுத்தது. ஐந்தாவது முறையாகவும் என்னை கைது செய்ய முடியாமல் போனது. இப்போது ஐசிபி ஐசிசிபிஆர் உடன்படிக்கையின் கீழ் என்னை கைது செய்ய முயற்சிக்கிறார்கள். இவ்வாறு அடிப்படையற்ற குற்றச்சாட்டுகளை முன்வைத்து ஆறு முறைகளும் என்னை கைது செய்ய முடியாமல் அரசாங்கம் தடுமாறுகிறது. திருட்டு மோசடி குற்றச்சாட்டுகளை முன்வைத்து என்னை கைது செய்ய முடியாது, திருட்டு மோசடி குற்றச்சாட்டுகளை முன்வைத்து என்னை கைது செய்ய முடியாது என்பதை அறிந்தே அரசாங்கம் எனக்கு எதிராக வழக்கு தயாரிக்கும் பொறுப்பை ஷானி அபிசேகரவுக்கு ஒப்படைத்திருக்கிறது என்ற விடயமும் அவரால் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஜனாதிபதிக்கு இருக்கும் இவ்வளவு வேலைப்பளுவின் மத்தியிலும் நான் ஊழல் செய்யவில்லை என்று எனக்கு நற்சான்றிதழ் அளித்தமைக்கு ஜனாதிபதிக்கு நன்றி தெரிவிக்கிறேன் என்ற விடயத்தினையும் அவர் சுட்டிக்காட்டியிருப்பதையும் இன்றைய தினம் பத்திரிகைகள் பிரதானமாக தந்திருப்பதையும் நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. மிக முக்கியமான ஒரு செய்தியாக இந்த செய்தியும் இன்றைய தினம் பத்திரிகைகளில் வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது.